Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா எண்ணெய் எதுவுமே சேர்க்காம மொத்தமே நாலே நாலு பொருள் வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து ஊறுகாய் வந்து பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஈஸியாக பண்ணுற மாதிரியான ஒரு ஊறுகாய் ரெசிபி தான். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை ஊறுகாய் தான் இன்றைக்கி வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு காமிக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கம்மியான குவான்டிட்டியில் தான் பண்ணுறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 5 எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். தண்ணி எதுவுமே இல்லாமல் ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடுங்க. இப்போ ஊறுகாய்க்கு பார்த்திங்கன்னா நான் பொடியாக தான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். நம்ம வந்து ஊறுகாய் பண்ணும்போது வந்து ரொம்ப பெரிய துண்டாட்டு கட் பண்ணி எடுக்கும்போது அந்த ஊறுகாவும் நம்ம வந்து எடுக்கும்போது வேஸ்ட்டாக தான் போகும். அதனால தான் இப்போ நான் வந்து பிளாஸ்டிக் டப்பா தான் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கண்ணாடி ஜாரு, அப்படி இல்லைன்னா பீங்கான் பாத்திரம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துடுங்க. இப்போ வந்து கட் பண்ணி வச்சது எல்லாமே ஒரு சின்ன டப்பாவில் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். இது அப்படியே தனியாக இருக்கட்டு. இந்த ஊறுகாய்க்கு பார்த்திங்கன்னா கரெக்டான அளவில் போட்டிங்கன்னா இதே அளவில் போடுங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஒரு 10 காஞ்ச வத்தல், அப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. கல் உப்பு தான் கண்டிப்பாக இதுக்கு வந்து எடுக்கணும். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சுருங்க. நம்ம வச்சுருந்த மிளகா, இந்த வத்தல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு, இந்த ரெண்டையுமே நல்லா வந்து வறுத்துடணும். அந்த உப்பில் வந்து தண்ணி பதம் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா வந்து ட்ரையாக, ஈரப்பதம் எதுவுமே இல்லாமல் ட்ரை ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா உப்போட கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு, பார்த்தாலே தெரியும். வத்தலும் நல்லா வறுபட்டுட்டு நல்லா ஸ்மெல் இருக்குது. இப்போ வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப வந்து ஃபைன் பவுடராக அரைக்க வேண்டாம். நம்ம வந்து இந்த மாதிரி அரைக்கும் போது தான் நல்லாயிருக்கும். இதில் கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி மட்டும் போடுங்க. மஞ்சள் பொடி போடும்போது தான் அந்த ஊறுகாய் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி உப்பும் வந்து கண்டிப்பாக வந்து வறுத்து போடுங்க, டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து கொர கொரப்பாக அரைச்சிருக்கனால அந்த ஊறுகாயில் இதை போடும்போது அந்த வத்தல் வந்து அங்கங்கே தெரியும். சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து அரைச்சதை வந்து இதில் வந்து போட்டுட்டு லைட்டாக வந்து குலுக்கிடுங்க. குலுக்கிக்கிட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா இடமுமே நல்லா மிக்ஸ் ஆகலை. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எல்லா இடமுமே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா கரெக்டாக 15 நாளிலே நல்லா வந்து ஊறி வந்து சூப்பராக வந்துடும். இப்போ இதை வந்து டெய்லி வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா காலையிலே வந்து நல்லா வந்து குலுக்கிட்டு வைக்கணும். அப்போ தான் அந்த ஊறுகாயில் எல்லா இடமும் படும். இது பார்த்திங்கன்னா ஒரு 5 நாள் கழித்து நான் வந்து எடுத்து வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நல்லா வந்து மூடிட்டு நல்லா குலுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது உப்பு வத்தல் எல்லாமே எல்லா இடமுமே நல்லா படும். அதனால தான் இப்போ நான் வந்து 15 நாளுக்கு அப்புறம் நான் வந்து ஊறுகாய் வந்து எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மசாலா எல்லாமே வந்து நல்லா அந்த உப்பு எல்லாமே கரைஞ்சி சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எந்த எண்ணெயுமே இதில் வந்து ஆட் பண்ணவே இல்லை. சூப்பராக இருந்துச்சு ஊறுகாய். தெரியாதவங்க, ஊறுகாய் போடவே தெரியாதவங்க கூட இதை வந்து ட்ரை பண்ணலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.